இப்போ இருக்க நவீன காலத்தில் சில பெண்களுக்கு குளிக்கிற கூட டைம் இல்லாமல் ஆஃபீஸ்க்கு ஓடுறது உண்டுங்க. ஆனால் தினமும் குளிக்கிறது நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் நல்லது. வாங்க, குளிக்கிறதுக்கு முன்னாடி பெண்கள் என்னென்ன பண்ணணுங்கிறத நம்ம இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நம்மள பல பேர் குளிக்கும்போது உடம்புல சோப்பு போட்டதுக்கு அப்புறம் தான் ப்ரஷ்ஷை வச்சு உடம்பை தேய்ப்போம். ஆனால் அது சரியான பழக்கம் இல்லைங்க. அதுக்குன்னு குளிக்கும்போது ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல வரலைங்க. ப்ரஷ்ஷை குளிக்கும்போது இல்லைங்க, குளிக்கிறதுக்கு முன்னாடி தான் பயன்படுத்தணும். நீங்கள் தினமும் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷமாவது ப்ரஷ்ஷை வச்சு உடம்புல மெதுவாக தேய்க்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போய் குளிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்க எல்லா அழுக்குகளும் போயிடும். இப்போ சில பேர் கேட்பீங்க, ஏன் சோப்பு போட்டதுக்கு அப்புறம் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணால் அழுக்கு போகாதான்னு. அப்படி இல்லைங்க, குளிக்கிறதுக்கு முன்னாடியே ப்ரஷ்ஷை வச்சு உடம்புல மெதுவாக தேய்க்கிறதுனால உடம்புல அழுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் சருமத்தில் உடனடியாக மாற்றம் ஏற்படுமாமா. இதனால உங்கள் முகமும் உங்கள் உடம்பும் பளிச்சுன்னு இருக்குமாமா. இது ஒரு பழமையான முறை தாங்க. ஆனால் இந்த முறையை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். தினமும் குளிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரஷ்ஷை வச்சு உடம்பு தேய்க்கிறதுனால உடம்புல இறந்த செல்கள் எல்லாத்தையும் நீக்கிற முடியுங்க. இது மூலம் நம்ம உடம்பும் சரி நம்மளோட முகமும் சரி புத்துணர்ச்சியா இருக்குமாமா. அதுவும் ப்ரஷ்ஷை வச்சு உடம்பை தேய்க்கிறதுனால உடம்புல ரத்த ஓட்டம் தூண்டப்படுதாமா. அது மூலம் ரத்த ஓட்டம் சீராக நடக்குமாமா. இப்படி உடம்புல ரத்த ஓட்டம் சீராக இயங்குற பெண்கள் நாள் முழுக்க சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருப்பாங்களாமா. பல பெண்களுக்கு முகத்துல குழி இருக்கும். அந்த குழியில அழுக்குகள் சேர ஆரம்பிச்சதுன்னா அங்க ஒரு அடைப்பு ஏற்படுங்க. இதனால கூட பெண்களோட முகம் கருப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க குளிக்கிறதுக்கு முன்னாடியே பிரஷ்ஷை வச்சு முகத்தை நல்லா தேய்க்கிறது நல்லதுங்க. பெண்களோட சருமத்துல அதிகமா செலுலைட் உருவாகும். இந்த செலுலைட் வராம தடுக்கிறதுக்கு தினமும் உடம்புல ரெண்டுல இருந்து மூணு டைம் அது பிரஷ்ஷை வச்சு தேய்க்கணுங்க. அது மூலம் உங்க சருமம் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, குளிக்கிறதுக்கு முன்னாடி பிரஷ்ஷை வச்சு முகத்தை மெதுவாக தேய்க்கிறதுனால முகத்துல ஏற்படுற பருக்களை முற்றிலுமா தடுக்க முடியும்னு அழகு பராமரிப்பு நிபுணர்கள் சொல்றாங்க. இனிமேலாவது பெண்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.